அனைவருக்கும் வணக்கம். இளம் வயதில் நாம் படிக்கும் புத்தகங்கள் நமது வாழ்க்கையின் ஓட்டத்தையே மாற்றிவிடும். சிறு வயது முதலே புத்தக வாசிப்பை பழக்கப்படுத்தினால் அது நாம் வளர்ந்த பிறகு பல்வேறு வகைகளில் உதவுகிறது. அந்த வகையில் இந்தியாவின் மிக பெரும் தொழில் அதிபர்களில் ஒருவரான Mukesh Ambani தனக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய 5 புத்தகங்களை பட்டியலிட்டு அதனை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறார். அது என்னென்ன புத்தகங்கள் என்பதனை பார்ப்போம். இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கிறது Bhagavad Gita. இதில் உள்ள மொத்த வசனங்களின் எண்ணிக்கை 745. மகாபாரதத்தின் அம்சங்களை சொல்லும் இந்த Bhagavad Gita முதல் மில்லினியத்தின் இரண்டாம் பாதியில், அதாவது இப்போது நடைபெறும் சகாப்தத்திற்கு முந்தைய சகாப்தத்தில் எழுதப்பட்டது என்று நம்பப்படுகிறது. அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் படிக்க வேண்டிய புத்தகம் இது என்கிறார் Mukesh Ambani. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது Big Little Breakthroughs. Josh Lichner என்பவரால் எழுதப்பட்ட இந்த புத்தகம் உங்கள் வாழ்க்கையில் பல நாள் கழித்து உங்களுக்கு கிடைக்கப் போகும் பெரிய வெகுமதிக்கு இன்றே அதற்கான சிறு சிறு பணிகளை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி விளக்குகிறது. இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது Thinking Fast and Slow. Daniel Kahneman என்பவர் எழுதிய 2011ஆம் ஆண்டு வெளியான அறிவியல் சார்ந்த இந்த புத்தகம் அப்போதே பெரும் வரவேற்பை பெற்றது. ஒவ்வொரு வகை சிந்தனை அதன் செயல் முறையுடனும் பகுத்தறிவு மற்றும் பகுத்தறிவு அல்லாத உந்துதல்கள் ஒருவருக்கொருவர் எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை விரிவாக விளக்குகிறது. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கிறது 10 Lessons of Post Pandemic World. Fareed Zakaria என்பவரால் பெருந்தொற்று காலத்திய உலகம் மற்றும் அது எப்படியெல்லாம் மாறும் என்பது குறித்து அவரது கற்பனையால் எழுதப்பட்ட புத்தகம் இது. இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது The Wealth of Nations. சுமார் 250 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1774ஆம் ஆண்டு Adam Smith என்பவரால் எழுதப்பட்ட புத்தகம் இது. சுமார் 17 ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட தரவுகளை கொண்டு ஒரு தேசத்தின் சக்தி எப்படி உயர்கிறது என்பதை கணித்து இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் Adam Smith. நன்றி.